வணக்கம். நமது நல்லான் பிள்ளை பெற்றாள் கிராமத்திலே சுமார் நூற்றி ஐம்பது இருநூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே இல்லாத அளவில் கர்நாடக இசை வழியில் தெருக்கூத்தனை நமது முன்னோர்கள் நடத்தி வந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இப்பொழுதும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. மாமா தலைமுறை தொட்டு எங்கள் தலைமுறை வரை இப்பொழுது நாங்களும் சுமார் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தெருக்கூத்தினை நடித்து வருகின்றோம். அப்பேற்பட்ட இந்த வேளையிலே அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் விதமாக இந்த கீதாஞ்சலி கர்நாடக இசைவழி தெருக்கூத்து நாடக மன்றம் எனும் நாடக மன்றத்தினை ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆசிரியர் பெருமக்களை வைத்து தோற்றுவித்தோம். அதன் மூலமாக இப்பொழுது மாணவ செல்வங்களுக்கு இந்த கர்நாடக இசைவழி தெருக்கூத்தினை பயிற்றுவித்து அவர்களுக்கும் இந்த கலையினை வளர்ந்து மென்மேலும் உயர்ந்து வளர வெளி உலகிற்கு இந்த கலையினை எடுத்துக்காட்ட.
கை தொழுதால் கைவாரும் கடவுள் என்னை போற்ற. கை தொழுதால் வரும் கடவுள் என்னை போற்ற. தெய்வம் என்னை போற்ற. பகவான் என்னை போற்ற. யான் கருணை வில்லாத நன்றாய் திங்கள் மும்மாரி பெய்ய ஆ, திருவருள் தழைக்கும் நன்றாய் திங்கள் மும்மாரி பெய்ய. ஆ, அருமறை
திருமூவரில் ஒருவன், திருமூவரில் ஒருவன் கட்டுடன் போருவ தாகினே.
அனுதினம் ஊரநானே
வீர சூர நானே.
இரணிய வீர சூரநானே.
இளநிய வீர சூர நானே.
வீர சூரநானே, இரணிய வீர சூரநானே.
வீர சூர நானே. இளநீ வீர சூர.
பாடு பாடு பாடு, கரெக்டு தான். ஆர வாரம் அமர முனிவதினம்.
வீரசூரனானே, இரணிய வீரசூரனானே.
வீர சூரனானே, இளநிய வீர சூரனானே.
ஆ. அதான்டா அதான்டா.
தந்தையின் முன்னே வந்தான் பிரகலாதன். தந்தையின் முன்னே வந்தான் பிரகலாதன். தந்தையின் முன்னே வந்தான் பிரகலாதன்.
வரமாட்டு பாரு, ராக அடிக்க முடியல பாரு. வந்தான் வந்தான் பிரகலாதன்.
அந்த காவல் தான் நிறுத்தணும்.
வந்தான் பிரக. புரியுது? அது வரைக்கும் போயிட்டோம். ஆ.
வந்தான் பிரகலாதன்.
வந்தான் பிரக. ஆ. தந்தையின் முன்னே
தந்தையின் முன்னே
வந்தான் பிரகலாதன்.
வந்தான் பிரகலாதன்.
இந்திராதிபதி வேந்தன்.
இந்திராதிபதி வேந்தன்.
ஆ இந்திராதி
ஆயிராதி
பதி வேந்தன்.
பதிவேந்தன்.
சிந்தா.